ஆண்டவர் உலக இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஐந்தாம் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை காலை பொழுதில் அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். கலா அப்போஸ்தலர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
காலம் நிறைவேறின போது ஸ்திரீ ஸ்திரீயினிடத்திற்கு பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, காலத்தை நிறைவேற்றி ஏற்ற காலத்தில் நன்மை செய்கிறவர். அல்லேலூயா. இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, காலம் ஒரு நாள் நிறைவேறும், மறந்துடாதீங்க. தேவன் நிறைவாக்குவார். காலம் நிறைவேறின போது இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார் இல்லையா? நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து ரட்சிப்பை சமாதானத்தை நமக்கு தந்தார், சந்தோஷத்தை நமக்கு தந்தார். இப்போ நீங்கள் இது என்னைக்கு நடக்கும், என்னைக்கு காரியம் வாய்க்கு, எப்போ வேலை கிடைக்கும், எப்போ வியாபாரமாகும், எப்பொழுது தொழில் தொடங்குவேன், எப்பொழுது எனக்கு படிப்பை முடிக்க போகிறேன், எப்போ எனக்கு வேலை கிடைக்கும், எத்தனையோ குழப்பத்தில் நீங்கள் உட்கார்ந்து மன பிரயாசத்தோடு இதை கன்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை காலம் நிறைவேற. அவர் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோம், இப்போ நடந்துராதா அப்படின்னு. ஒரு காலம் நிறைவேறும். தேவன் எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறார். அந்த நேரம் வரும்போது எவனும் தடுக்க முடியாது. கரெக்டாக ஆண்டு நடத்துவார். அங்கே யோசேப்பை பற்றி நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் போது வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும்
பார்த்தீங்களா, அந்த காலம் எந்த காலம்? அவருடைய வார்த்தை நிறைவேறும் அளவும் தான் அவனை விலங்கு போட்டிருந்தாங்க. அடுத்து தொடர்ந்து வாசிக்கிறோம், என்ன செய்யுது? ஆ
அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
புடமிட்டது.
ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான்.
பார்த்தீங்களா, அந்த காலம் நிறைவேறின போது ராஜா ஆள் அனுப்பி கட்ட விழுத்து அவனை ராஜாவாய் மாற்றினார். அதனால் உங்களுக்கு இந்த கஷ்டங்கள், துன்பங்கள், நெருக்கடிகள், அவமானங்கள், நிந்தைகள், தோல்விகள், வீழ்ச்சிகள், இதெல்லாம் கொஞ்சம் காலம்தான். தேவன் இந்த காலத்தை இந்த காலம் ஒரு நாள் நிறைவு. அதான் எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று பிரசங்கிகளை வாசிக்கிறோம். இந்த காலம் மாறும், கவலைப்படுங்க. இந்த கவலையின் காலம் மாறும், இந்த கஷ்டத்தின் காலம் மாறும், இந்த விலங்கு போடப்பட்ட இந்த சிறைச்சாலையின் அனுபவங்கள் மாறும். அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, அது மாறும். கர்த்தர் அதை மாற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா, யோசேப்பை ராஜாவாக்கின தேவன் அவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்வார்? ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பாருங்கள், பிள்ளையிலேயேன்னு வருத்தப்படுதான், விசுவாசிகளுடைய தகப்பன் தான். ஆனால் ஆதியாகமம் பதினைஞ்சாம் அதிகாரத்தில் அவனுக்கே ஒரு சோறு வந்துட்டு, பதினஞ்சு ஆண்டவர் அவன்கிட்ட பேசி வாக்கு தத்தத்தை கொடுக்குறாரு. அவன் என்ன சொல்கிறா பாருங்க, பதினஞ்சு ரெண்டே வாசிக்கும் போது ஆதியாகமம் பதினஞ்சு ரெண்டில் ஆ ம்
அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்?
அவர் சொல்றாரு, நான் உனக்கு பயப்பட, நான் அவனுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். அவன் அதை காதிலே வாங்க மாட்டேங்கான். எனக்கு என்ன தருவார்? ஆ
நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே.
பார்த்தீங்களா, அந்த குறைவு தான் அவனுக்கு வருது. ஆனால் அதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாமலா இருக்குது? கண்டிப்பாக தெரியும். அவர் ஒரு காலத்தை வச்சிருக்கிறார். அவளுடைய கர்ப்பம் விழுந்து போய் அவளுடைய சரீரம் செத்து போன பிறகு ஒன்றுமில்லாதவைகளில் இருந்து ஆண்டவரே என்னால் ஒன்றுமில்லையா அப்படி நம்ம சொல்லுகிற ஒரு நேரம் வரும். அப்போ கர்த்தர் என்ன செய்வார்? மோசேயுடைய வாழ்க்கையில் ஜீரோ பாயிண்டில் கொண்டு வந்து தான் அவனை ஊழித்து கொண்டு போனார். நாற்பது வருஷம் ராஜா அரண்மனையில் வாழ்ந்தான். நாற்பது வருஷம் ஆடு மேய்ச்ச மேய்க்க வச்சார். ப ப அப்படி சொன்ன பிறகு தான் வாயா நீ தான் பேசணும்னு கொண்டு போய் என்ன செய்தார்? அவனை பார்வோனுக்கு ஆண்டவனாக மாற்றி ஜனங்களை கொண்டு வந்தார். அதே தேவன் இன்றைக்கு ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். பாருங்கள், யாத்திராகமம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம்.
நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே.
எப்படி எழுதி பார்த்தீங்களா வேதம்? அன்றைய தினமே காலம் நிறைவேறிட்டு ஒரு நிமிஷம் கூட இனி எகிப்தின் அடிமைத்தனம் உனக்கு கிடையாது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் காலம் நிறைவேறும். உங்கள் கஷ்டம் அதோடு முடியும், உங்கள் கண்ணீர் அதோடு முடியும், உங்களுடைய வேதனை அதோடு முடியும், உங்களுடைய மன குழப்பங்கள் அதோடு முடியும். வெற்றியும் ஆசீர்வாதமும் சமாதானமும் சந்தோஷமும் உயர்வையும் தந்து நிச்சயம் தேவன் நடத்துவார். தைரியமாக இருங்க. நல்ல பிதாவே, காலம் நிறைவேறும் பொழுது எங்களுக்கு அதிசயங்களை செய்கிறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த காலத்தை கடப்பதற்குரிய பலனை கொடுத்து நீர் ஏற்ற அற்புத நாமத்தை உயர்த்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்களே எங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். ஆன் ஆன்லைன் சர்வீஸில் கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் அனுதின கர்மலத்தை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.